உங்களுக்கு ஒரு நல்ல கதை கேட்காமல் தூக்கம் வராதா? அப்படியானால் நீங்கள் சரியான இடத்தில்தான் இருக்கிறீர்கள். உங்களுக்கான கதைகள் தினசரி உங்களை தேடி வர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பெல்லையும் அழுத்திடுங்க. கதை ஆரம்பிக்கிறது. துர்வாசர் நித்ய உபவாசி. தாயே, எப்படி திரும்பிச் செல்வீர்கள்? யமுனையிலோ வெள்ளம் இன்னும் வடியவில்லை. முனிவர் கவலையோடு வினவினார். அதுதான் எனக்கும் புரியவில்லை. அங்கிருந்து வரும்போது கிருஷ்ணருடைய பிரம்மச்சரிய பிரதாபத்தால் நதியை கடந்து வந்துவிட்டேன். நான் கண்ணனாக இருந்தால் நந்தகோபர் என்னை கூடையில் எடுத்துச் செல்லக்கூடும். ஆதிசேஷனே வந்து மழை மேலே படாமல் குடை போல படம் விரித்துக் காக்கக்கூடும். ஆனால் நான் கண்ணன் அல்லவே, ராதைதானே. எனக்கு இந்த நதி வழிவிடுமா என்ன? ஏன் விடாது? இன்று இதோ இந்த கணம் வரை துர்வாச மகரிஷி எதுவும் சாப்பிடாமல் கடும் உபவாசம் இருப்பது உண்மையானால், வெறும் புல்லையே தின்பவர் என்பது உண்மையானால், துர்வாசர் புல்லை மட்டுமே சாப்பிடுகிறார், அன்னத்தை ஒருபோதும் சாப்பிடுவதில்லை என்பது உண்மையானால், அவருடைய தவ வலிமையால் எங்களுக்கு பாதையை கொடுத்து விடு என்று சொல்லிவிடுங்கள். போங்கள். ராதை கலகலவென சிரித்தாள். என் கண்ணெதிரே நீங்கள் வயிறார உணவு உண்டிருக்கிறீர்கள். நான் தான் இலை போட்டு பரிமாறியிருக்கிறேன். அப்படி இருக்க இப்படி ஒரு பொய்யைச் சொல்லச் சொல்கிறீர்களே. தாயே, அது பொய்யா நிஜமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது யமுனை நதியின் பாடு. நீங்கள் ஏன் அலட்டிக் கொள்கிறீர்கள்? சொல்லித்தான் பாருங்களேன். ராதை வியப்போடு யமுனை நதியின் கரையில் நின்று, துர்வாசர் அன்னத்தை ஒருபோதும் சாப்பிடுவதில்லை, வெறும் புல்லை மட்டுமே சாப்பிடுகிறார். அவருடைய தவ வலிமையை மதித்து எங்களுக்கு வழிவிட்டு விடுங்கள் தாயே என்று கூறினாள். மறுகணம் யமுனை இரண்டாகப் பிளந்து ராதை நடந்து செல்லும் வகையில் வழிவிட்டது. ஆச்சரியத்தோடு விறுவிறுவென்று நடந்து கண்ணன் இருக்கும் கரைக்கு வந்து சேர்ந்தாள் ராதை. மறுகணம் நதி மீண்டும் இணைந்து வழிமறைத்து மூடிக்கொண்டது. ராதையின் முகம் கோபத்தால் சிவந்தது.